அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு காணொளியில இப்போது வந்து ஒரு எண்ணெய் கப்பலை ஹவுதிகள் தாக்கி அது கடல்ல வந்து மூழ்கக்கூடிய அளவுக்கான நிலைமை ஏற்பட்டிருக்குது. அது பிரிட்டானியாவுடைய கப்பலாகவும் இருக்கு. அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதை பத்தி பார்க்கலாம். அதே போல ஒரே இடத்துல அல்கசாம் படையினர் ஜியோனிச இஸ்ரேல் வீரர்களை தாக்கியிருக்காங்க, அவங்க இறந்திருக்காங்க. இன்னும் வந்து சில படைகளை முற்றிலுமாக அழிச்சிருக்காங்க. அதை குறித்து தகவல் வந்திருக்கு, அதை பற்றியும் பார்க்கலாம். இது அனைத்தும் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம வந்து பிரிட்டானியாவும் அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு போய் ஏமனை தாக்குனாங்க. அப்பவே வந்து அமெரிக்காவோடு சேர்ந்து எங்களை தாக்குன பிரிட்டானியாவுடைய கப்பலையுமே நாங்க குறிவைப்போம்னு சொல்லி ஹவுதிகள் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பிரிட்டானியாவுடைய ஒரு எண்ணெய் கப்பலை வந்து ஹவுதிகள் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இந்த பிரிட்டானியாவை சேர்ந்த மார்வில் லுவாண்டா அப்படிங்கக்கூடிய இந்த கப்பல் வந்து ஏவுகணை தாக்குதலின் காரணமாக தீப்பற்றி எரிஞ்சிருக்குது. அதை தடுக்கிறதுக்காக இவங்க போய் முயற்சி பண்ணியிருக்காங்க. தண்ணீரெல்லாம் பாய்ச்சும் கூட வந்து அந்த தீ வந்து அணையிற அது பெரும் சேதத்தை அந்த கப்பலுக்கு வந்து கொடுத்துருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இப்ப வந்து ஹவுதிகளுடைய யஹியா சாரி அவர்கள் வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இது செங்கடல்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இந்த தாக்குதலானது நடந்திருக்குது. வெற்றிகரமாக பிரிட்டானியாவுடைய வர்த்தக கப்பல் மீதும் வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது முதல் முறையாக அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போது இஸ்ரேல் மீண்டும் அமெரிக்காட்ட வந்து ஆயுதங்களை எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. விமானங்கள், குண்டுகள், ஏவுகணைகள்னு சொல்லி எல்லாமே வந்து காசா மக்களை அழிப்பதற்காக வந்து டன் கணக்கா வந்து மீண்டும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்ப அதுதான் வந்து பெரும் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. சர்வதேச நீதிமன்றத்துடைய தீர்ப்பெல்லாம் வந்திருக்குன்னு தான் பேரு. இருந்தாலும் இவர்கள் வந்து ஆயுதங்களை இன்னுமே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவும் மறுபக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் எத்தனை மக்கள் இதனால இறக்க போறாங்க அப்படிங்கிறதே நம்மளால யூகிக்கவே முடியாத நிலைமைக்கு போயிருக்கு. அடுத்த கட்டமாக இன்னும் அதிகமாகத்தான் இவங்க தாக்குதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனாலதான் இப்போது வந்து தென்னாப்பிரிக்கா வந்து மறுபடியும் அமெரிக்கா மீது வந்து வழக்கு போடுறதுக்காக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாகவும் அவங்க செய்யக்கூடிய இனப்படுகொலைக்கு காரணமாகவும் இருக்கிறதுனால யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு துணை நிற்கிறாங்களோ அவங்க மேலேயும் சர்வதேச நீதிமன்றத்துல வந்து கேஸ் கொடுக்கறதுக்காக அவங்க இருக்கிறாங்க. அதை பத்தியான அறிவிப்பும் வந்திருக்கு இப்ப. அடுத்து அல்கசாம் படையுடைய ஊடக பேச்சாளர் அபூபேதா அவர்கள் சொல்றாங்க. அவர் வந்து முக்கியமாக சில விஷயத்த சொல்றாங்க. அதுல வந்து கசாம் படை மற்றும் என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்க்கும்போது அறுபத்தெட்டு ராணுவ வண்டிகளை வந்து தகர்த்திருப்பதாக வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. அறுபத்தெட்டு ராணுவ வண்டின்னு பார்க்கும்போது அது புல்டோசரும் இருக்கும், மெர்கவா டேங்குகள் இருக்கும், எல்லாமே வந்து அதுல அறுபத்தெட்டுலையும் வந்து அடங்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி ஒரே நேரத்துல ஐம்பத்தி மூணு ஜியோனிச படைகளை வந்து நாங்க அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது இல்லாம வந்து ஐம்பத்தி ஏழு இடத்துல நடந்த தாக்குதல்ல டசன் கணக்கான இஸ்ரேலிய படைகளை அழித்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பார்க்கும் போதே நூத்துக்கும் மேற்பட்ட கணக்குகள் போய் கொண்டிருக்கு. அதுலயும் மிக முக்கியமாக சமீப காலமா ரொம்பவே வந்து நம்ம பார்த்த ஒரு தாக்குதல் என்னன்னா கட்டிடத்துக்குள்ள நடந்த தாக்குதல் தான். இவங்க சொல்றாங்க நாலு கட்டிடத்துல இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை வந்து நாங்க அழிச்சிருக்கோங்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய கட்டிடம் எல்லாமே வந்து காசா மக்களோடதுதான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா காசா மக்களை தான் இவங்க துரத்தி விட்டுட்டு அந்த கட்டிடத்துல எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா ராணுவம் போய் இருந்துக்கும். ஏன்னா அவங்க இஸ்ரேல்ல இருந்து வந்திருக்காங்க, இங்க காசால அவங்களுக்குன்னு ஒண்ணுமே இருக்காது. அதனால இந்த குடியிருப்புகளை எல்லாம் வந்து இராணுவ தளமாக, அதே மாதிரி ஆயுதங்களை வைக்கக்கூடிய கிடங்குகளாக எல்லாமே வந்து உபயோகப்படுத்திப்பாங்க. அப்படி வந்து நாலு கட்டிடத்துல வந்து இருந்த இஸ்ரேல் வீரர்களை வந்து அழிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே போல வந்து இரண்டு படைகளை நாங்க அழிச்சிருக்கோம், அவங்களுக்கு நாங்க வந்து சுரங்கப்பாதை வரையும் இழுத்துட்டு வந்து அவர்களுக்கு வந்து நாங்க பொறி வச்சோம், பொறி வச்சு சுரங்கப்பாதைக்கு இழுத்துட்டு வந்தோம், இழுத்துட்டு வந்து அவர்களுக்கு வந்து தாக்குதல் செய்து இரண்டு படைகளை நாங்க அழிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த சுரங்கம் வரையும் இழுத்துட்டு வந்து தாக்கக்கூடிய யுக்தி வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இஸ்ரேலுடைய கோலான் படையே அப்படிதான் தோத்து போச்சு. இவங்க ஏதாவது ஒரு ஸ்பீக்கர்ல வந்து சவுண்டை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண சவுண்டை கேட்டுட்டு அங்கதான் ஹமாஸ் பேசிட்டு இருக்காங்க, வாங்க போய் தாக்கலான்னு போய் மாட்டிப்பாங்க. அப்படி இல்லாட்டினா இஸ்ரேலுடைய பிணை கைதிகளுடைய வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை நம்பி அங்க போவாங்க, அங்க போய் சாவாங்க. இப்படியாக வந்து பொறி வச்சு மட்டுமே இரண்டு இரண்டு படைகளை அழிச்சிருக்காங்க. அதே நேரத்துல அதோடு சேர்ந்து எட்டு ட்ரோன்களை வந்து நாங்க ஹேக் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. ஹேக் பண்றதுங்கிறது வந்து என்னன்னா அவங்களுடைய ட்ரோனை இவங்க இங்கிருந்து ஆக்டிவேட் பண்ணி அதை இவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து என்ன பண்ணிடுவாங்க, தரையிறக்கி இவங்க தேவைக்கு யூஸ் பண்ணிடுவாங்க. அப்படி செஞ்சிருக்காங்க. அது இல்லாம சுட்டு வீழ்த்தக்கூடிய விமானங்கள், ட்ரோன்கள் இதெல்லாம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. சுட்டு வீழ்த்தினா இவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா நஷ்டம் எதுவும் இல்லை. அதே நேரத்துல அதை வச்சு வந்து இவங்க தேவைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியாது. அதே தரையிறக்கி வந்து இவங்களே ஹேக் பண்ணிட்டா இவங்க வந்து செய்யாமலே அந்த ட்ரோனை வச்சு அதோடைய பலனை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த ட்ரோனை மேல பறக்க விட்டு இஸ்ரேல் படையில எங்க காசால ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ட்ரோனை வச்சு இவங்க கண்டுபிடிச்சு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. சொல்ல போனா அவனுடைய விரல் எடுத்து அவங்க கண்ணிலேயே குத்துற மாதிரிதான் அப்படி ஒரு அருமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்கிறத இஸ்ரேலாலேயே பொறுத்துக்க முடியல. எங்க பொருளை வச்சு எங்களுக்கே அடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு காரியத்தையும் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க இன்டர்நெட் கனெக்ஷனே இல்லைன்னு தான் பேரு. எப்படிதான் இதெல்லாம் செய்யறாங்கன்னு தெரியாது. எந்த பொருளையும் யாருமே இப்படி செஞ்சதே இல்லை. யோசிச்சு பார்க்காம இஸ்ரேலுடைய ராணுவம் பிணை கைதிகளை கூட சுட்டு கொண்டுட்டு இருக்கு. ஆனா இவங்க பார்த்து தங்களை அடையாளம் காட்டி கொடுக்கக்கூடிய ட்ரோன்களையே வந்து ஹேக் பண்ணி இறக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுலாம் இவங்களுடைய தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு இருக்கு, இவங்க எந்த அளவுக்கு வந்து தொழில்நுட்பத்துல வளர்ந்திருக்காங்க அப்படிங்கிறதை காட்டக்கூடியதா இருக்கு. இதெல்லாம் வந்து கசாம் பிரிகேட்ஸ் மட்டும் செஞ்சது. இதை வந்து அபு உபைதா அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது இல்லாம அல் குத்தூஸ் இன்னும் வந்து நிறைய படை இருக்காங்க, அவங்க தனித்தனியா வந்து செஞ்சிருக்காங்க. அவங்களே சேர்ந்தவர்கள் ஊடக பேச்சாளர்கள் வந்து நமக்கு அறிவிப்பாங்க. அப்ப பார்க்கும்போது இவங்க மட்டுமே ஒரே இடத்துல ஐம்பத்தி மூணு ராணுவ வீரர்களை வந்து கொன்றிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொடுத்திருக்காங்க.